Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம்.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் வினோத் கண்ணன், செய்திகள் வாசிப்பவர் தேவா மதன். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற படகு விபத்தில் ஒருவர் பலி. சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற படகு விபத்து ஒன்றில் முப்பத்தி ஏழு வயதான நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சூரிச் கண்டோனின் ரெய்னவு நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் கடந்த வாரத்தில் காணாமல் போயிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறித்த உயிரிழந்த நபரும் இருபத்தி எட்டு வயதான பெண்ணொருவரும் படகு விபத்தில் சிக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. நீரில் அடித்துச் செல்லப்பட்ட இருவரையும் மீட்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் இருபத்தி எட்டு வயதான பெண் மீட்கப்பட்டிருந்ததை தொடர்ந்து குறித்த நபர் காணாமல் போயிருந்த நிலையில் தற்போது அவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக சுவிட்சர்லாந்தில் ரயில் போக்குவரத்துகள் பாதிப்பு. சுவிட்சர்லாந்தில் சீரற்ற காலநிலை காரணமாக ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாசல் மற்றும் ஸ்ட்ராஸ்பூர்க் பகுதிகளுக்கு இடையிலான ரயில் போக்குவரத்து இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளது. கடுமையான மழை மற்றும் இடி மின்னல் தாக்கம் காரணமாக இவ்வாறு ரயில் பயணம் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பயணிகள் மாற்று போக்குவரத்து சாதனங்கள் மூலம் பயணங்களை தொடர நேரிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளுக்கு இடி மின்னல் தாக்கம் தொடர்பில் ஏற்கனவே எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. லுசேர்ன் நகரில் சவாலாக மாறியுள்ள பார்க்கிங் பிரச்சினை. லுசேர்ன் நகரில் கார் பார்க்கிங் பிரச்சினை படிப்படியாக மிகப்பெரிய சவாலாக மாறி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகளவான பார்க்கிங் இடங்களின் தேவை அதிகரித்து வரும் நிலையில் நகரத்தினால் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. லுசேர்ன் பத்திரிகையின் அறிக்கையின்படி கார் ஓட்டுநர்கள் தங்களுடைய கார்களை பார்க்கிங் செய்ய அதிகாரப்பூர்வமற்ற பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு வருடத்திற்கு முன்பு லுசேர்ன் இன்செலி பகுதியில் உள்ள வாகன நிறுத்துமிடம் மூடப்பட்டிருந்தது. இதற்கு பதிலாக புதிய இடங்களை உருவாக்கும் திட்டத்தை நகரம் திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் மாற்று வழிகளுக்கு ஓட்டுநர்களிடத்திலிருந்து நல்ல வரவேற்பு கிடைக்கவில்லை. அதற்கு பதிலாக கார் நிறுவனங்களும் கார் ஓட்டுநர்களும் பிராக்கன்ஸ்திராச போன்ற ரயில் நிலையங்களுக்கு அருகிலுள்ள நிறுத்துமிடங்களை தெரிவு செய்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் இறுதியில் நகரத்தால் அறிவிக்கப்பட்ட ஆறு நிறுத்த பகுதிகளில் நான்கு தற்போது பயன்பாட்டில் உள்ளன. மேலும் இரண்டு பாராளுமன்றத்தினால் நிராகரிக்கப்பட்டிருந்தது. புதிய இடங்களை ஒரு முழுமையான மாற்றாக பார்க்கவில்லை எனவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் நெடுஞ்சாலை ஓய்விடங்களில் விரைவு சார்ஜ் நிலையங்கள். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் பெரும்பாலான சாலை ஓய்விடங்களில் மின்சார கார்களுக்கு விரைவான சார்ஜ் செய்யும் நிலையங்கள் அமைக்கப்படும் என்று மத்திய போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்து முழுவதும் நூற்றுக்கணக்கான ஓய்விடங்களில் சில புதிய இடங்களில் இந்த விரைவு சார்ஜிங் வசதிகள் பொருத்தப்பட்டுள்ளன. தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள நூறு ஓய்விடங்களும் விரைவாக சார்ஜ் செய்யும் நிலையங்களை கொண்டிருக்கும் என்று மத்திய சுற்றுச்சூழல், போக்குவரத்து, ஆற்றல் மற்றும் தகவல் தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது. எனினும் இது அனைத்து ஓய்விடங்களுக்கும் பொருந்தாது என்றும் பெரும்பாலான இடங்களில் இந்த வசதிகள் அமைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் சுவிட்சர்லாந்தில் இருபதனாயிரம் பொதுவில் அணுகக்கூடிய சார்ஜ் நிலையங்களை அமைப்பது மத்திய சுற்றுச்சூழல் போக்குவரத்து, ஆற்றல் மற்றும் தகவல் தொடர்புத்துறையின் எலக்ட்ரானிக் மொபிலிட்டி நெடுஞ்சாலை வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இலக்குகளில் ஒன்றாக இருக்கின்றது. நெடுஞ்சாலைகளில் அமைக்கப்படும் விரைவு சார்ஜ் நிலையங்கள் இதன் ஒரு பகுதியாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்பந்து போட்டிகளிலிருந்து விடைபெறுகின்றார் ஷகீரி. நேற்று திங்கட்கிழமை முதல் சர்வதேச கால்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக ஷகீரி அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு கால்பந்து ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியினையும் சோகத்தினையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் ஷகிரி கூறுகையில், தேசிய அணிக்கு குட் பை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பெரிய நினைவுகளோடு நான் உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். ஷகிரி சுவிட்சர்லாந்திற்காக நூற்றி இருபத்தி எட்டு போட்டிகளில் விளையாடி முப்பத்தி இரண்டு கோல்களை அடித்துள்ளார். உலகக்கோப்பை இரண்டாயிரத்தி பத்து முதல் யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஏழு பெரிய போட்டிகளில் தோன்றிய ஒரே சுவிஸ் வீரர் இவராவார். அவரின் ஓய்வுக்கு பின்னராக பலரும் அவரை பற்றிய சாதனைகளை பேசி வருகின்றமை பேசி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. செம்மறியாடுகளை வேலைக்கு அமர்த்தும் சுவிட்சர்லாந்து மாகாணம். சுவிட்சர்லாந்தின் தொழிலாளர் சந்தையின் பல ஆண்டுகளாக தகுதி வாய்ந்த பணியாளர்கள் பற்றாக்குறை உள்ளது. ஆனால் கண்டோன் சூரிச்சில் உள்ள விண்டர்தூர் நகரம் இந்த பற்றாக்குறையை தீர்க்க ஒரு புதிய வழியினை கையாண்டுள்ளது. சமூகத்தில் புல்வெளிகளை வெட்டுவதற்கு மனிதர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு பதிலாக விண்டர்தூர் நகரம் செம்மறி ஆடுகளுக்கு இந்த பணியை வழங்க தீர்மானித்துள்ளது. விண்டர்தூர் நகரத்தின் தலைமை சூழியல் நிபுணர் மைக்கேல் வைஸ்னர் கூறுகையில், தற்போது காடுகளுக்கு அருகில் மேய்ந்து கொண்டிருக்கும் செம்மறியாடுகளை பணிக்கு அமர்த்துவது சிறந்த யோசனை என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நேர்மறையான விளைவுகள் உறுதிப்படுத்தப்பட்டால் கூடுதல் செம்மறியாடுகளை நாங்கள் வேலைக்கு அமர்த்தலாம் எனவும் வைஸ்னர் மேலும் குறிப்பிட்டார். ரொய்ட்லிங்கனில் எழுபத்தி எட்டு வயதான ஓட்டுநர் எஸ்பான் மீது மோதி பலியாகியுள்ளார். திங்கட்கிழமை ரொய்ட்லிங்கனில் எஸ்பான் மற்றும் காருக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த விபத்தில் டிரைவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். நேற்று பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் ஸ்டடில்ஸ்திராசர் ரயில்வே கடவைக்கு அருகிலுள்ள ரயில் பாதையில் இந்த விபத்து இடம்பெற்றதாக விண்டத்தூர் நகர போலீசார் தெரிவிக்கின்றனர். ஓவர் விண்டத்தூரிலிருந்து ரயில் வந்து கொண்டிருந்த போது கார் ஏற்கனவே ரயில் பாதையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ரயில் ஓட்டுநர் ரயிலை நிறுத்த முடியாமல் நின்று கொண்டிருந்த காரின் மீது மோதியுள்ளார். இந்த விபத்தில் காரின் சாரதியான எழுபத்தெட்டு வயதுடைய சுவிஸ் நாட்டவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். கார் சாரதி தண்டவாளத்தில் காரை ஏன் நிறுத்தி வைத்தார் என்பது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் தெளிவாக இதுவரை தெரியவில்லை எனவும் எஸ்பான் ரயிலில் இருந்த பயணிகள் காயமின்றி தப்பியுள்ளதாகவும் விண்டத்தூர் காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்தின் காரணமாக ஓபர் விண்டத்தூர் சொய்சாக் இடையே ரயில் போக்குவரத்து இரவு ஒன்பது மணி வரை நிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் உள்ள நூற்றுக்கணக்கான நடைபாதைகள் மூடப்பட்டன. சமீபத்திய வாரங்களில் சுவிட்சர்லாந்தில் கடுமையான புயல்கள் தாக்கி கடுமையான சேதத்தினை ஏற்படுத்தி வருகின்றது. மலையேற்ற பாதைகளும் இதிலிருந்து விடுபடவில்லை. அறுநூறுக்கும் மேற்பட்ட நடைபாதைகள் தற்போது இதன் காரணமாக மூடப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களாக பெய்த மழையின் காரணமாக சுவிட்சர்லாந்தின் பல இடங்களில் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டது. பலாய்ஸ் மற்றும் டெசினோவின் தெற்கு மண்டலங்களும் கிராவுண்டன் தெற்கு பள்ளத்தாக்குகளும் குறிப்பாக பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த இயற்கை சீற்றம் காரணமாக பத்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் மில்லியன் கணக்கான உட்கட்டமைப்பு சேதமும் ஏற்பட்டிருந்தது. மலையேற்ற பாதைகளில் மொத்தம் அறுநூற்றி இருபது பிரிவுகள் தற்போது மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையின் அளவு மட்டுமின்றி தாமதமாக பனி உருகுவதும் பிரச்சினையை ஏற்படுத்தி வருகின்றமையினால் நடைபாதைகளை மூட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சாலை மூடல்கள் தொடர்பாக பதிவு செய்ய தொடங்கியதிலிருந்து இதுவே அதிக எண்ணிக்கையிலான சாலை மூடல்களாகும் என நகராட்சிகள் மற்றும் வனத்துறை சேவைகள் போன்ற உள்ளூர் அதிகாரிகளினால் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்கின்ற எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தினை பார்வையிடுங்கள். நன்றி.